வணக்கம் நான் டாக்டர் சுகி சுப்ரமணியம் குடல் அறுவை சிகிச்சை மற்றும் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர் எஸ்ஆர்எம் குளோபல் ஹாஸ்பிட்டல்ஸ் காட்டாங்குளத்தூர் இன்றைக்கி நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னா ரீசெண்டாக நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் மைனேஸை வந்து பேன் பண்ணியிருக்காங்க இந்த மைனேஸை எதுக்காக பேன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மைனைஸ் ஃபஸ்ட்டு எதுலேருந்து செய்கிறாங்கன்னு நம்ம பார்ப்போம் இதுக்கு வந்து முட்டைகள் முட்டையோட மஞ்சள் மற்றும் வெள்ளை கரு அதாவது சமைக்காத பச்சை முட்டை ஏதாவது ஒரு விதமான வெஜிடபிள் ஆயில் அது மட்டும் இல்லாமல் வினிகர் இல்லை லெமன் ஜூஸ் இந்த மாதிரியான விஷயங்களை சேர்த்து தான் இந்த மைனேஸ் வந்து செய்யப்படுது இது பெரும்பாலும் குழந்தைங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒரு உணவு பண்ணுற மாறிடுச்சு இந்த மைனேஸில் வந்து நம்ம பச்சை முட்டையை போடும்போது அதில் எல்லா அதாவது டைஃபாய்ட் மாதிரியான நோய் உருவாக்கக்கூடிய எல்லா அப்புறம் ஈகோலைன்னு சொல்லுவாங்க ஈகோலை அப்படின்றது நார்மலாகவே நம்மளோட எல்லாரோட குடலே இருக்கிற ஒரு விதமான பேக்டீரியா தான் இதிலே நோய் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சில ஈகோலைகள் இருக்குது இந்த ஈகோலையும் சால்மன் எல்லாவும் ஒரு பச்சை முட்டையோட கருவில் வந்து நல்லா வளர்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது நீங்கள் இந்த லேப்லெலாம் பார்த்தீங்கன்னா பாக்டீரியாக்களை வளர்க்கறதுக்கு இந்த பச்சை முட்டையோட கருக்களை உபயோகப்படுத்துவாங்க இந்த பச்சை முட்டையோட கருவை நம்ம சமைக்காமல் அப்படியே இந்த மைனேஸில் யூஸ் பண்ணும் போது அதை சரியாக அமிலப்படுத்தலை அசிடிஃபிகேஷன் சொல்லுவாங்க பண்ணலைன்னா இந்த சேல்மென்னெல்லாம் அண்ட் ஈக்குவலு இந்த மாதிரியான பாக்டீரியாக்கள் அதிக அளவில் வளர்ந்துடும் இதை நம்ம சாப்பிடும் போது இல்லை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இது நமக்கு குடலில் சில பிரச்சனைகள் உருவாக்கும் அதாவது வயிற்று வலி வயிற்றுப்போக்கு வாந்தி இந்த மாதிரியான பிரச்சனைகள் இது எல்லாத்தையுமே நம்ம ஃபுட் பாய்சனிங்னு சொல்லுவோம் இது கரெக்டான வார்த்தை தான் ஏன்னா மைனஸ் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு ஃபுட் பாய்சன் தான் இப்போது கவர்மெண்ட்டால் கடையில் மட்டும் தான் பேன் பண்ண முடியும் இப்போ நம்ம வீட்லேயே செஞ்சு கொடுக்குற பேரண்ட்ஸ்லாம் இருக்காங்க ஏன்னா குழந்தைங்க வந்து மைனஸ் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க அண்ட் சாப்பிட்டு பழக்கப்பட்டுட்டாங்க வீட்டில் செய்யக்கூடிய மைனஸ்ஸுமே இறுதி கிடையாது ஏன்னா நம்ம அதில் யூஸ் பண்ணுற இந்த பச்சை முட்டை அந்த முட்டை எத்தனை நாளுக்கு முன்னாடி உருவான முட்டை நமக்கு ஷுவராக தெரியாது அந் அதில் வந்து சரியாக அமிலப்படுத்தலை நம்ம வினிகரோ இல்லை இந்த லெமன் ஜூஸோ யூஸ் பண்ணி அந்த அமி அமிலப்படுத்துதல் சரியாக நடக்காத பட்சத்தில் அதில் இந்த பாக்டீரியாக்கள் அதிக அளவில் இனப்பெருக்கம் செஞ்சு அந்த மைனஸை நம்ம குழந்தைங்களோ இல்லை நாமளோ எடுக்கும் போது நமக்கு இந்த குடல் பிரச்சனைகள் ஏற்படும் சரி ஒரு பிரச்சனையை சொல்லிட்டோம் அதுக்கான தீர்வும் நம்ம சொல்லணும் இல்லையா இப்போ குழந்தைங்களுக்கு நம்ம உணவு சாரி ஓகே பிரச்சனைகள் சொல்லிட்டோம் இதுக்கு நம்ம தீர்வும் சொல்லணும் இல்லையா இப்போ குழந்தைகள் டெய்லியுமே மைனஸ் மாதிரியான விஷயத்தை சாப்பிட்டு பழக்கப்பட்டாங்க அப்படின்னும் போது நம்ம அதுக்கு மாறாக ஹம்மஸ் அப்படின்னு சொல்லுவோம் இது வந்து கொண்டக்கடலையும் ஆலிவ் ஆயில் அந்த மாதிரியான நல்ல நம்ம உடலுக்கு தேவையான நல்ல கொழுப்பு இருக்கிற ஆயில் வச்சு செய்கிற மைனஸ் மாதிரியான ஒரு ஒரு உணவுப் பொருள் தான் இந்த கொண்டக்கடலையில் வந்து புரத சத்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது அது மட்டும் இல்லாமல் நம்ம உடலுக்கு தேவையான சத்து ஃபைபர்னு சொல்லுவோம் இது ஒரு ஒரு கப் கொண்டக்கடலையில் நம்ம ஒரு அடல்ட்டுக்கு தேவையான ஒரு நாளுக்கு தேவையான நார் சத்தில் கிட்டத்தட்ட பாதி ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு கிராம் நார் சத்து நமக்கு ஈஸியாக கிடைக்கும் இந்த மாதிரியான ஹெல்த்தியான உணவு பண்ணங்களை நம்ம வீட்லேயே செஞ்சு கொடுக்கறது மூலமாக தான் கவர்மெண்ட் எடுத்த ஒரு நல்ல ஸ்டெப் இப்போ கடையில் ஹோட்டலில் வந்து மைனஸை பேன் பண்ணிட்டாங்கன்னா நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு மைனஸை செஞ்சு கொடுக்கறதை தவிர்த்துட்டு இந்த மாதிரியான ஹெல்த்தியான விஷயங்களை செஞ்சு கொடுக்கணும்